தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்க போகிற தேவ வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். உன் நம்பிக்கை வீண் போகாது, உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்றைய நாட்களில் அநேகர் நம்பிக்கையற்றவர்களாக சோர்ந்து போய் காணப்படுகிறார்கள். ஆனால் எதை குறித்தும் கவலைப்படாமல் நம்பிக்கையோடு இருப்பவர்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நிச்சயமாக நான் நம்புகிறேன், உங்கள் நம்பிக்கை வீண் போகாதபடி கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார் என்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நான்கு மெழுகுவர்த்தி எரிந்து கொண்டு இருந்தது. மெல்லியதாக காற்று வீசிக்கொண்டு இருந்தது. காற்றை கண்டவுடன் முதல் மெழுகுவர்த்தி, ஐயோ காற்று வீசுகிறதே, நான் அணைந்து விடுவேன் என்று சோர்வோடு சொன்னது. அதே போல காற்று பட்டதும் அந்த மெழுகுவர்த்தி அணைந்து விட்டது. இரண்டாவது மெழுகுவர்த்தியும் தன்னால் காற்றை எதிர்த்து எரிய முடியாது என்று சொன்னது. அது சொன்னது போலவே அது காற்றினால் அணைந்து விட்டது. மூன்றாவது மெழுகுவர்த்தியும் காற்றை எதிர்கொள்ள முடியாமல் அதுவும் அணைந்து விட்டது. கடைசியாக நான்காவது மெழுகுவர்த்தியிடம் அந்த மூன்று மெழுகுவர்த்தியும் கவலையுடன் சொன்னதாம், நாங்கள் காற்றினால் எரிய முடியாமல் அணைந்து விட்டோம் என்று. உடனே நான்காவது மெழுகுவர்த்தி, கவலைப்படாதீர்கள், நான் இருக்கிறேன், என்னை வைத்து நீங்கள் மூன்று பேரும் பற்ற வைத்துக் கொள்ளுங்கள் என்று நம்பிக்கையுடன் சொன்னது. உடனே மூன்று மெழுகுவர்த்தியும் நான்காவது மெழுகுவர்த்தி மூலமாய் பிரகாசமாக எரிய தொடங்கியது. பிரியமானவர்களே, இன்று நீங்கள் எப்படி எந்த விதத்தில் இருக்கிறீர்கள்? மற்றவர்களால் நான் நம்பிக்கை அற்றவராய் இருக்கிறேன், என் வாழ்வில் இனிமேல் அற்புதம் நடக்காத என யோசிக்கிறவர்களாய் இருக்கிறீர்களா? நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். நம்பிக்கையற்ற நிலையில் இருந்த அந்த மூன்று மெழுகுவர்த்தியும் நம்பிக்கையோடு எரிந்து கொண்டிருந்த மெழுகுவர்த்தி மூலமாய் பிரகாசத்தோடு எரிந்தது போல இன்று நீங்களும் நம்பிக்கையோடு இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். வேத வசனத்தில் சொல்லப்பட்டது போல உன் நம்பிக்கை வீண் போகாது என்பதற்கு ஏற்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை நம்பிக்கையற்ற நிலையை மாற்றுவார். நீங்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்து அவரை விசுவாசிக்கும் போது உங்கள் நம்பிக்கை வீண் போகாதபடி செய்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாப்பார், ஆசீர்வதித்து உயர்த்துவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.